அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் மகா காலபைரவர் மந்திரம். இந்த மந்திரத்தினால எண்ணற்ற நன்மைகள் செய்யும். திருமண தடை, திருமண தடை, மாங்கல்ய தோஷம், நாகதோஷம், இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அத்தனையும் வந்து இந்த மந்திரம் நம்ம சொல்லி வரும்போது அது அறவே ஒழிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து காலபைரவர் போட்டா வாங்கி வச்சு அதுக்கு வந்து பூஜை சாமானா சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய், தேங்காய் மூடியில் வந்து ஒரு அஞ்சு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அதுலேயே ஒரே ஒரு மூடியில் அஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி வைக்கணும். விளக்கேற்றி வச்சு இதில் சொல்லியிருக்கிற மந்திரத்தை காலையில் ஒரு நூற்றி எட்டு தடவை, காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மாலையில் வந்து ஒரு ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி ஏழு தடவை இப்படி நம்ம சொல்லி வரும்போது நமக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேருந்து நமக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மந்திரம் சொல்கிறதனுடைய பலனாக ஏவல், பில்லி, சூனியன், செய்வன, காற்று கருப்பு எது இருந்தாலும் மாறும். தோஷம்னு சொல்லி சொல்லக்கூடிய க அதாவது திருமண தடை, இந்த மாதிரி திருமணத்தடை, மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி குழந்தையின்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தீரும். அதே போல் வந்து எண்ணற்ற தடைகளை உடச்செறியக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முறையாக நம்ம சொல்லி வந்தோம்னா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து நல்ல ஒரு மாற்றத்தை உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மந்திரம். மகா கால பைரவர் அப்படின்றவர் காசியில் இருக்கார். காசியில் எட்டு திக்கும் காத்து கொடுக்குறாரு. அவரை நினச்சி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும்போது நமக்குள்ள உடம்புக்குள்ள ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து நான் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அவங்க பூரா வந்து இந்த மந்திரத்தை சொல்லி எல்லாருமே நல்ல நிலையில் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மந்திரம் தான் இந்த காலபைரவர் மந்திரம். அந்த அளவுக்கு வந்து தொழில் மேன்மை, பணம், எது எது தடைன்னு இருக்கோ அத்தனையும் விலகி அருமையான நன்மை செய்யும். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம். இதை வந்து நல்லா ஒரு காலபைரவர் போட்டோ வச்சு சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், பூஜை ஜாமானை வச்சு ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சி அதில் ஒரு மூடியில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் அஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது தான் இந்த மந்திரம் முழுமையாக சித்தியாகி நமக்கு என்ன நம்மளுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறும்.
அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து சித்தியாயிருச்சு அப்படின்னா நம்ம கனவுல வந்து நாய் வந்து கடிக்கிற மாதிரியோ இல்லைன்னா விரட்டுற மாதிரியோ கனவு வரும். அதுதான் இந்த நான் இந்த மந்திரம் சித்தியானதுக்கு அடையாளம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் வந்து சொல்லித்தரேன். அது வந்து வேணுன்றவங்க என்கிட்ட வந்து பழகிக்கலாம். அதில் நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனை விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை எத்தனை, அவங்க குடும்ப நிலைமை இப்போ எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லலாம். இந்த சோழி பிரசனத்தை பார்த்து ஃபோன்லேயுமே நம்ம ஃபோன் பண்ணி அவங்களுக்கு குறைகளை சொல்லலாம். குறைகளோ நிறைகளோ எது இருந்தாலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. அதை வந்து ஒவ்வொருத்தரும் கற்றுக்கணும் அப்படின்றத நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து இந்த மந்திரத்தை வந்து பார்ப்போம். இந்த மந்திரம் அப்படின்றது ஓம் ஹம் ஓம் அம் ஓங்கார பைரவா உத்தண்ட பைரவா உள்மந்த பைரவா ஓம் செஞ்சடையும் தீக்கண்ணும் பரந்த பல்லும் கருத்த முடியும் முறுக்கிய உடம்பும் அஷ்டத்துக்கு காக்கும் ஓங்கார பைரவா வசி வசி அப்படின்னு அப்படின்னு இந்த மந்திரத்தை நம்ம முறையாக சொல்லி வரணும். அந்த வசி வசி அப்படின்ற இடத்துல நம்ம வசியத்துக்கு உண்டான பெயரையும் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க, எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதே போல் வந்து நான் இரநூறு பக்கத்துக்கு ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதின ஒரு மாந்திரிக புக்கு வச்சுருக்கேன். அதில் வந்து மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட அந்த நூலை வாங்கிக்கலாம். அதில் வந்து அஷ்டகர்மம், தேவதா சித்தி, மந்திர சித்தி, எந்திர சித்தி எல்லாமே இருக்குது. உடனேக்கு உடனே பலிக்கக்கூடியது. நல்ல பல விதங்களில் பல முறை அனுபவப்பட்டது. அதனால் அனுபவப்பட்டு பல பேருக்கு கொடுத்து பல பேரும் நல்லா இருக்குன்னு சொன்ன புத்தகம்தான் அது. அதை ஒவ்வொருத்தரும் வாங்கி அதையும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி.